ஓம் சாந்தி. ஜூன் ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. அவ்யக்த BAPDADA மதுபன். முரளி ஒரிஜினல் தேதி பிப்ரவரி பதினைந்து ரெண்டாயிரம் ஆண்டு. உங்களின் மனதை சுத்தமாகவும் புத்தியை தெளிவாகவும் வைத்திருந்து ஒளியால் ஆன லேசான தேவதை ஸ்திதியை அனுபவம் செய்யுங்கள். இன்று BAPDADA தங்களுக்கே அதிபதிகளாக இருக்கும் குழந்தைகளை பார்க்கின்றார். சுய ராஜ்யம் என்பது பிராமண வாழ்க்கையின் பிறப்புரிமையாகும். ஒவ்வொரு பிராமணரையும் BAPDADA சுய ராஜ்ய சிம்மாசனத்தில் இருத்தியிருக்கின்றார். ஒவ்வொரு பிராமண ஆத்மாவும் பிறவி எடுத்த உடனேயே சுய ராஜ்யத்திற்கான உரிமையை பெற்றுள்ளார். எந்த அளவு அதிகமாக உங்களின் சுய ராஜ்ய ஸ்திதியில் நீங்கள் ஸ்திரமாக இருக்கின்றீர்களோ அந்த அளவிற்கு உங்களுக்குள் அதிக அளவு ஒளியையும் சக்தியையும் நீங்கள் அனுபவம் செய்வீர்கள்.
ஆசீர்வாதம். நீங்கள் ஆதிக்கத்தில் இருந்து விடுபட்டும் பற்றற்றவராகவும் இருந்து சகல வசதிகளையும் பயன்படுத்தும் எல்லையற்ற விருப்பமின்மையை கொண்டவர் ஆகுவீர்களாக. எல்லையற்ற விருப்பமின்மையை கொண்டிருப்பவர் என்றால் எதிலும் பற்று வைக்காமல் சதா தந்தையிடம் அன்பாக இருத்தல் என்று அர்த்தம். இந்த அன்பான சுபாவம் உங்களை பற்றற்றவர் ஆக்கும். உங்களுக்கு தந்தையிடம் அன்பு இல்லாதுவிட்டால் உங்களுக்குள் பற்றற்ற தன்மை இருக்காது. ஏதாவது பற்று உங்களுக்குள் இருக்கும். தந்தையிடம் அன்புடையவர்கள் சகல கவர்ச்சிகளிலிருந்தும் அப்பாற்பட்டிருப்பார்கள். அதாவது அவர்கள் பற்றற்றவர்களாக இருப்பார்கள். இதுவே எதிலும் பாதிக்கப்படாத ஸ்திதி எனப்படுகிறது. அத்துடன் எந்த விதமான எல்லைக்கு உட்பட்ட கவர்ச்சியினதும் ஆதிக்கத்திற்கு உட்படாதவர் எனப்படுவார். ஏதாவது படைப்பை அல்லது வசதியை அவற்றினால் பாதிக்கப்படாத வண்ணம் பயன்படுத்துபவர்கள் எல்லையற்ற விருப்பமின்மையை கொண்டுள்ள ராஜ ரிஷிகள் ஆவார்கள். ஸ்லோகம். உங்களின் இதயத்தில் சுத்தமும் நேர்மையும் இருக்கும் பொழுது பிரபு மகிழ்ச்சி அடைகின்றார். ஓம் சாந்தி.